Hi friends, chicken வாங்கினீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி சிக்கன் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நான் வந்து எலும்போடு உள்ள சிக்கன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா போன்லெஸ் சிக்கன் கூட எடுத்துக்கலாம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேவையான மசாலா பொருட்கள்லாம் இதில் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் சிக்கன் ஃப்ரை மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து என்ன மசாலா சேர்ப்பீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலையும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்குறதுனால சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே அரை ஸ்பூன் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கிறோம். அரிசி மாவு எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காக. இப்போ இது கூட ஒரு முட்டையை வந்து நல்லா அடிச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அந்த சிக்கனில் வந்து எல்லா மசாலாவும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் 1 ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மறந்துட்டேன், ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்தாச்சு. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே சேர்த்துட்டு எவ்வளோ டைம் இருக்கோ அவ்வளோ நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஹீட்டில் வச்சுருங்க. மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மசாலா போட்டு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதில் வந்து முட்டைலாம் சேர்த்துருக்கிறதுனால மசாலா கொஞ்சம் கூட உதிராது. நல்லா கவர் மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். பக்கோடா மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிக்கன் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ஃப்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.